இலங்கை கிரிக்கெட் அணியின் நிரந்தர தலைமை பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற சனத் ஜெயசூரிய இந்த வருடத்துக்கான ஒப்பந்தத்தை நிராகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து தான் நாங்கள் இந்த காணொலியினூடாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இலங்கை கிரிக்கெட் அணி பாரிய சரிவினை சந்தித்து வருகிறது. இந்த நிலையிலிருந்து இலங்கை அணியினை மீட்டெடுப்பதற்காக இலங்கை கிரிக்கெட் சபை பல்வேறுபட்ட நாடுகளிலிருந்து பல திறமையான பயிற்றுவிப்பாளர்களை இலங்கைக்கு கொண்டு வந்து அவர்கள் மூலம் பயிற்சி அளித்திருந்தாலும் அவை அனைத்துமே வீணாகி போயிருந்தன. இதன் காரணமாக சனத் ஜெயசூரிய அணியின் தற்காலிக பயிற்றுவிப்பாளராக அதே போல ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் நியமிக்கப்பட்டதன் பிறகு இலங்கை அணி இந்த வீழ்ச்சியிலிருந்து படிப்படியாக மீண்டு வருவதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதனை கவனத்திற்கொண்டு இலங்கை கிரிக்கெட் சபை சனத் ஜெயசூரியவை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் நிரந்தர தலைமை பயிற்றுவிப்பாளராக நியமித்திருந்தது. அதே போல அணியின் ஆலோசகராகவும் அவரே செயற்பட்டு வந்தார். இவருக்கு இந்த ஒப்பந்தத்தின்படி மாதாந்தம் பதினைந்தாயிரம் அமெரிக்க டாலர்கள், அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மாதாந்த சம்பளமாகவும், அவர் வகித்த ஆலோசனை பதவிக்காக கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாவையும் இலங்கை கிரிக்கெட் சபை வழங்கி வந்தது. இந்த இரண்டு தொகைகளையும் சேர்த்து பார்க்கும் போது கிட்டத்தட்ட தொன்னூற்றி ஐந்து லட்சம் ரூபாவுக்கு மேல், அதாவது ஒரு கோடி ரூபாவுக்கு அண்மித்த ஒரு தொகை வேதனமாக வழங்கப்பட்டு வந்தது. இவருடைய ஒப்பந்தம் அக்டோபர் மாதத்துடன் நிறைவடைவதன் காரணமாக இலங்கை கிரிக்கெட் சபை மீண்டும் அவருக்கு ஒரு புதிய ஒப்பந்தத்தை வழங்கி இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை சம்பளம் போதாது என்ற காரணத்துக்காக சனத் ஜெயசூரிய நிராகரித்திருப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது இவருக்கு மாதாந்தம் பதினைந்தாயிரம் அமெரிக்க டாலர்கள் சம்பளமாக வழங்கப்பட்டிருந்தது. இந்த தொகை இருபத்தைந்தாயிரம் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்று சனத் ஜெயசூரிய கோரிக்கை முன்வைத்திருக்கிறாராம். இது நியாயமற்ற ஒரு கோரிக்கை என்று கிரிக்கெட் சபை சனத் ஜெயசூரியவுக்கு இந்த ஒப்பந்தம் குறித்து மீண்டும் மறுபரிசீலனை செய்யுமாறு கோரியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகக்கிண்ண டி டுவெண்டி தொடர் நடைபெறவிருக்கிறது. இதற்காக இலங்கை அணி மும்முரமாக பயிற்சிகளை எடுத்து வருகிறது. அணியில் பல்வேறுபட்ட மாற்றங்களை செய்து வருகிறது. இந்த நிலையில் சனத் ஜெயசூரிய தலைமை பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து விலகினால் அது ஒரு பாரிய சவாலாக இருக்கும் என்று எல்லோராலும் நம்பப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தை சனத் ஜெயசூரிய தவறாக பயன்படுத்தி இருக்கிறாரா என்றும் கூட கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்ற நிலையில் கிரிக்கெட் சபை மாதாந்தம் ஒரு கோடி ரூபாவுக்கு அண்மித்த ஒரு தொகையினை நாங்கள் சம்பளமாக சனத் ஜெயசூரியவுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். உலகக்கிண்ணம் நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே இலங்கை அணியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இந்த ஒப்பந்தம் குறித்து மறுபரிசீலனை செய்யுமாறுதான் கோரிக்கை முன்வைத்திருக்கிறது. மாதாந்தம் ஒரு கோடி ரூபாய் போதாது என்ற மனநிலையிலிருந்து சனத் ஜெயசூரிய விடுபடுவாரா என்று நாங்களும் உங்களைப் போலவே அவதானத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறோம்.